பொய் சாட்சி சொன்ன தாழம்பூ. ஒரு தடவை சிவனுக்கு காக்கும் கடவுளான சிவனுக்கும் படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் தங்களை யார் உயர்ந்தவன் அப்படின்னு ஒரு போட்டி வந்தது. சிவன் விஷ்ணு சொல்றார் நான் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிறாரு. பிரம்மா சொல்றார் நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு ரெண்டு இருக்கா விவாதம் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ சரி நம்ம சிவன்கிட்டே போய் கேட்போம் எங்களை யார் உயர்ந்தவன் சொல்லி சிவன்கிட்ட வந்து கேட்குறாங்க. நாங்கள் எங்களை யார் உயர்ந்தவன் சொல்லுங்க அப்படின்னப்போ அவர் சொல்கிறாரு, என்னுடைய அடியையும் முடியை யார் முதல்ல கண்டுபிடிச்சி பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் உயர்ந்தெல்லாம் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஜோதி ரூபம் உயர்ந்த ஜோதி ரூபத்தை ஃபுல்லாக உலகம் முழுக்க வியாபிச்சு நிற்கிறாரு. உடனே விஷ்ணு என்ன பண்ணுறாரு, வராக வடிவம், வராகன்னா பன்றி அவதாரம் எடுத்து பூமியை குடஞ்சி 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 பூமிக்கு அடியில் போய் சிவனுடைய பாதத்தை பார்க்கறதுக்காக போகிறாரு. பிரம்மா என்ன பண்றாரு, அவருடைய வாகனமான அன்ன வாகனத்தில் ஏறி விண்ணோக்கி மேல் நோக்கி பறக்கிறாரு. ஏன்னா வானம் அவருடைய முடியை பார்க்கறதுக்காக பறந்துக்கிட்டே இருக்கிறாங்க, பறக்கிறாரு, பறந்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ மேலே மேலே போயிட்டே இருக்கக்குள்ள அங்கேருந்து ஒரு தாழம்பு மேலேருந்து வருது. இன்னும் பிரம்மா கேட்பாரு, ஆமாம் நீ எங்கேருந்து வர நீ அப்படிங்கிறப்போ, நான் சிவனுடைய தலையில் ஜடாமுடியில் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, அங்கே விழுந்துட்டு நான் கீழே வரேன் அப்படின்னு. இப்போ எப்போ வந்து வர அப்படின்னு, அது பல்லாயிரம் வருஷம் ஆச்சு, அத்தனை யுகமாக நான் எத்தனை யுகம் வந்து கடந்து நான் வரேன்னா, அப்படியா, அப்போ எனக்கு ஒன்று அப்போ நான் அத்தனை யுகம் தாண்டி தான் அந்த சிவனுடைய முடியை பார்க்க முடியுமா, எனக்காக நீ ஒரு ஒன்று செய்யறியான்னு கேட்பேன். என்னன்னு கேட்டோன்னே, நீ இப்போ நான் இப்போ சிவன் எனக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு பிரச்சனை, இதில் வந்து நான் வந்து சிவனுடைய முடியை பார்க்க வந்தேன், நீ போய் என்னை வந்து சிவன்கிட்ட வந்து சொல்லுவேன், நான் உங்கள் முடியை பார்த்துட்டு அங்கே உங்கள் தலையில் இந்த தாழம்பை கொண்டு வந்தேன்னு சொல்லுவேன், நீ ஆமாம் என்ன பிரம்மா தான் கொண்டு வந்தாருன்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு தாழம்பு சரின்னு ஒத்துக்கிட்டு இங்கே சொல்லி சிவன்கிட்ட வராங்க. அங்கே விஷ்ணு பூமியை குடஞ்சி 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 பார்த்துட்டு சிவனுடைய அடியை பார்க்க முடியாமல் கடைசியில் வந்து சிவன்கிட்ட வந்து என்ன உன்னுடைய முடியை அடிமுடியை அடியை பார்க்கவே முடியலன்னு நான் ஒத்துக்கிறேன், என்னால் உன்னுடைய அடியை பார்க்க முடியலன்னு சொன்னோன்னே பிரம்மா வந்து என்ன பண்ணுறாரு, சிவனே நான் உங்கள் முடியை பார்த்துட்டேன் அப்படிங்கிறாரு. என் முடியை நீ பார்த்தியா, எப்படி, அதுக்கு என்ன அத்தாட்சி அப்படின்னு கேட்க, என்ன சாட்சி யாருன்னா, இதோ இந்த தாழம்பூ, இந்த பாருங்க உங்கள் தலையில் இந்த தாழம்பு என்னை எட்டு வந்து அப்படிங்கிறாரு. உடனே தாழம்பு ஆமாம் உங்கள் தலையிலேருந்து பூ தான் என்னை எட்டு வந்து சொன்னாருன்னு அவர் உடனே சிவனுக்கு எல்லாம் தெரியுமே. உடனே சிவனை சொல்கிறாரு, ஏன் நீ பொய் சொல்கிற, இந்த மாதிரி அவனே பொய் பிரம்மா பொய் சொல்கிறாரு, அவருக்கு நீ சாட்சியாக சொன்னதுனால இனி என்னுடைய பூஜையில் என்னுடைய அலங்காரத்தில் உன்னை ஏற்றுக்க மாட்டானா, நான் தாழம்பூ எனக்கு வைக்கக்கூடாதுன்னு ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்றாரு. அதோட பிரம்மாவுக்கு சொல்கிறாரு, நீ பொய் சொன்னதுனால உனக்கு பூலோகத்தில் எங்கேயும் உனக்கு கோயில் கிடையாது, மக்கள் யாரும் உன்னை விரும்பி வந்து கும்பிட மாட்டாங்கன்னு சபிச்சுவாரு. அதான் இப்பவும் எங்க பூலோகத்தில் எங்கேயும் பிரம்மாவுக்கு கோயில் கிடையாது. தாழம்பூவை மற்ற எல்லா சாமிக்கும் வைப்பாங்க, ஆனால் சிவனுக்கு சாத்த மாட்டாங்க. அதான் பொய் சாட்சி சொன்ன தாழம்பூக்கு தண்டனை கொடுத்தது, தன்னுடைய பூஜையில் கலந்து கூடாதுங்கிற தண்டனையை கொடுத்துட்டாரு.